இந்துவின் வயிற்றில் பிறந்து முஸ்லிமின் மடியில் தவழ்ந்து கிறிஸ்துவர் அரவணைப்பில் படித்து படித்து விவேகானந்தர் அவர்களின் தாசராகவும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் பற்றாளராகவும் நேர்மையின் சீடராகவும் விளங்கிய ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களின் 117வது ஆண்டு ஜெயந்தி விழா இங்கே சிறப்பாக டாஸ்மாக் ஃபார்வர்ட் பிளாக் சங்கத்தின் சார்பாக நடத்தி கொண்டிருக்கும் அச்சங்கத்தின் மாநில தலைவர் மாயாண்டி அவர்களுக்கும் மாநில துணைச் செயலாளர் தோழர் மாயாண்டி அவர்களுக்கும், மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் சண்முக பாண்டியன் அவர்களுக்கும், மாநில பொருளாளர் அண்ணன் எழில் அவர்களுக்கும், வடசென்னை மாவட்ட நிர்வாகி முத்துவல் பாண்டி அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பு தந்திருக்கும் தோழர்கள் மற்றும் தொழிற்சங்க தோழர்களான தொமுச, அண்ணா தொழிற்சங்கம், CIT, AITC, உறுப்பினர் சங்கம், மேற்பால் சங்கம், SC/ST சங்கம், அனைத்து சங்க தோழர்களையும் வருக வருகென வரவேற்று, கல்வியாளர்கள் கூறுவார்கள், நீ புத்தகத்தை குனிந்து படி, இந்த உலகம் உன்னை நிமிர்ந்து பார்க்கும் என்று, அப்பொழுதுதான் நீ வாழ்க்கையில் சிறப்புற்று சிறந்து விளங்குவாய் என்று. ஆனால் நீ புத்தகத்தை குனிந்து படித்தால் உன் வாழ்க்கை எப்போது எப்படி சிறக்குமோ அதே போன்று நமது ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களின் பெயரை உச்சரித்து அவர் வாழ்க்கையின் முறைப்படி நீ வாழ்ந்தாலே போதும், நீ வாழ்க்கையில் சிறந்து விளங்குவாய். ஆம், எப்படி ஐயாவின் பெயரை தனித்தனியாக உச்சரித்து பாருங்கள். முதல் எழுத்து பசு. பசு என்பது இந்துக்கள் வணங்குகிற ஒரு கோமாதா. அந்த கோமாதா என்பது அமைதியாக இருக்கும். ஒரு மனிதனாக பிறந்தால் நீ வாழ்க்கையில் அமைதியாக வாழு என்று அர்த்தம். அடுத்ததாக பசும் பொன். பொன் என்பது தங்கம். அந்த தங்கம் என்பது ஒரு மனிதனின் குணத்தை குறிக்கும். நீ தங்கமான மனதாக நீ இரு, நீ வாழ்க்கையில் முன்னேறு என்று பசும் பொன். அடுத்ததாக முத்து. எல்லோரும் பல வேலைகள் செய்வார்கள். அதில் கடுமையான வேலை என்னவென்றால் கடலில் மூழ்கி முத்து எடுப்பதற்கு கடினமான பணி. ஆகவே நீ வாழ்க்கையில் பிறந்து கடினமாக உழை, நீ வாழ்க்கையில் முன்னேறுவாய் என்று பசும்பொன் முத்து. அடுத்ததாக ராமர். ராமர் ஒரு திருமணமான பெண்ணை சந்தித்து உன் கணவர் எப்படி என்று கேட்டால், என் கணவர் ராமரை போன்று உத்தமர் என்பார். ஆக ஒவ்வொரு மனிதனும் உத்தமனாக இருக்க வேண்டும் என்று பொருள் முத்துராம. அடுத்தது லிங்கம். லிங்கம் என்பது இந்தியாவில் முதல் முதல் தோன்றியது சிந்து சமவெளி நாகரிகம். அந்த நாகரிகத்தில் முதலில் கும்பிடப்பட்டது லிங்கம் என்று வரலாறு ஆய்வறிக்கை சொல்கிறது. அடுத்ததாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். தேவர் என்பது பழைய புராணங்கள் படித்து பார்த்தால் மூன்றே பேர் சொல்வார்: கடவுள், அசுரர், அடுத்த தேவர்கள். அந்த தேவர்கள் என்பது அமைதியாக இருப்பவர்கள் என்று பொருள். ஆகவே ஐயாவுடைய பெயரை படித்து அந்த வாழ்க்கை நடைமுறை வாழ்ந்தால் நாம் அனைவரும் சிறப்பாக இருப்போம் என்று கூறி அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் தலைமையில் இயங்கிக் கொண்ட டாஸ்மாக் தொழிலாளர் விடுதலை சார்பாக என்னை அழைத்து பேச வாய்ப்பளித்த அருமை நண்பர் சண்முக பாண்டியன் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் வடசென்னை மாவட்ட தோழர் முத்துவேல் பாண்டியன் அவர்களுக்கும் என்னோடு பல காலமாக கடந்த அண்ணன் எழில் அவர்களுக்கும் மற்றும் உள்ள சங்க நிர்வாகிகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அண்ணா இருக்கீங்களாண்ணா?